என்ன பூர்ணிமா இன்னும் காணோம்? சீக்கிரம் வந்துருவேன் தானே சொன்னேன். நேரம் வேற ஆகுது. அம்மா வேற கிளம்பிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்தே கோயில் திருவிழாக்கு போகணும்னு ஒத்த கால நிப்பாங்களே. எப்படியாவது இவங்க கலத்தி விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடணும். அம்மா வேற காணல, பூர்ணிமாவையும் காணல. பேசாட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டா எப்படி? அதான் சரியான வழி. தங்கச்சி மட்டும் பார்த்தா அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவா. பைய கிளம்பிரும்.
என்ன அக்கா பார்வையே சரியில்லை, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காள, என்ன இருக்கும்? திருவிழாக்கு அம்மாட்ட அவ்வளோ துட்டையும் காட்டை போட்டு எல்லாம் வாங்கிடலான்னு பிளான் போட்டுட்டு இருக்காளோ. விட்டக்கூடாது, அம்மாட்ட ஹேண்ட்பேக்கை நான் வச்சுக்கிட்டேம்மான்னு வாங்கி வச்சுக்கிடணும். அக்கா என்ன கிளம்பிட்டியா? சத்தமே இல்லாம நிக்கிற. நான் கூட கிளம்பிட்டேன். உன் ட்ரெஸ் தான் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
ஆமா அம்மா, என் ட்ரெஸ் யார்கிட்ட கேட்டு நீ போட்ட? உனக்கு இதே ஒரு வேலையா போச்சு. உன் ட்ரெஸ் எப்பவுமே போட மாட்டேடி. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா வேலைக்கெல்லாம் போகணுங்கிறதுக்காக நல்ல நாலு சுடிதார் எடுத்து வச்சா சும்மா அதையே எடுத்து போட்டுட்டு போக வேண்டியது. டியூஷனுக்கு போறதுக்கு, கோயிலுக்கு போறதுக்கு. ஏன் எனக்கே உன் ட்ரெஸ் எடுத்து போட்டுருக்கேனா? என் ட்ரெஸ் மட்டும் ஏன்டி எடுத்து போட்டுக்கிறே?
ஏன் இது என்ன புதுசாவா நடக்குது? சின்ன பிள்ளையில இருந்தே உன் ட்ரெஸ், உன் பழைய துணிமணி எல்லாம் எனக்கு தான். நான் தானே போட்டுட்டு இருக்கேன். ஏன் பழைய துணிமணி மட்டும்தான் நான் போட்டுக்கணுமா? புது துணிலாம் போடக்கூடாது? நான் இன்னையில இருந்து உன் ட்ரெஸ் எல்லாமே போடுவேன். நீ கட்டியிருக்க பாவாடை தாவணி கூட சூப்பரா இருக்கு. ஆமா, நீ திருவிழாக்கு தானே வர? உன் பார்வையும் பேச்சும் சரியில்லையே. எங்கேயாவது பிளான் போட்டிருக்கியா? அங்க பாரு, நீ எங்கேயா போறேன்னே சொல்லு, நானும் வரேன். வீட்லயே இருந்து போர் அடிக்கி. 12th முடிஞ்சு காலேஜுக்கு போயாச்சு. காலேஜ்லயே ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா கோ எஜுகேஷன் அப்பா சேர்ப்பாரு. ரொம்ப என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா லேடிஸ் காலேஜ்ல கொண்டு சேர்த்துட்டாரு. அங்க என்ன பண்ண, போர் அடிக்கி.
அது சின்ன பிள்ளையில அப்படின்னு என் புது ட்ரெஸ் ஒண்ணும் நீ போடலையே, என்னோட பழைய ட்ரெஸ் தான் நீ போட்டிருந்த. ஆமா, யார்கிட்ட கேட்டு இந்த ட்ரெஸ் நீ எடுத்து போட்ட? நானே இப்பதான் ஆன்லைன்ல ஆர்டர் கொடுத்து வாங்கி ஒளிச்சுல வச்சேன். எப்படிதான் மோப்பம் பிடிச்சு எடுத்து போடுவாளோ தெரியல. ஏண்டி உனக்கு பாவாடை தாவணியெல்லாம் இல்ல, எடுத்து கட்ட வேண்டியதுதானே? கோயில் திருவிழாக்கு தான் போக முடியும். எப்ப பாரு என் ட்ரெஸ்ஸே எடுத்து போட்டுட்டு. முதல்ல கலட்டி வச்சுட்டு வா சொல்லிட்டேன், இல்ல எனக்கு கெட்ட கோவம் வரும்.
முடியாது. ஏன் உன் பழைய ட்ரெஸ் மட்டும்தான் நான் போடணுமா? புது ட்ரெஸ் நான் போடதான் செய்வேன். உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்க போ. உன்னை அம்மாட்ட சொல்லி கொடுக்கேன். எங்கேயோ போனதான் நீ பிளான் போட்டிருக்க. நீ திரு திருன்னு முழிக்கிறதுல எனக்கு தெரியுது. அம்மா இங்க வந்து பாருங்க, அக்கா எங்கேயோ போறா. அதை சமாளிக்கிறதுக்காக என்கிட்ட சண்டை போடுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காமா. அங்க கொஞ்சம் வாங்க.
சரியான விஷம் விஷ கிருமியெல்லாம் இருக்கு. இந்த விஷ கிருமியை முதல்ல ஹாஸ்டல்ல கொண்டு சேர்க்கணும். அப்பதான் நம்ம ஃப்ரீயா இருக்க முடியும். அப்பா, தங்கச்சின்னு பார்த்தா சரியான அராத்தா இருக்குது. அம்மாட்ட என்ன சொல்றதுக்கு? என்ன அம்மா வந்து எங்க எதுக்கு எப்படின்னு சொல்வதெல்லாம் உண்மையில கேட்ட மாதிரிலாம் கேட்பாங்க. சரி, எதையா சொல்லி சமாளிச்சுட்டு போலாம். ஷோ, என்னடி காலையிலே ஆரம்பிச்சிட்டியாடா? அப்பா, இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் வந்து வீட்டுல இருக்க முடியல. காது வச்சு அவ துணியவா எடுத்துட்டா, இவ பொருளை அவ எடுத்துட்டான்னு ஒரே அடியும் புடியுமா தான் இருக்கு. கோயில் திருவிழாவாச்சே, இன்னைக்காவது கொஞ்சம் வாயை மூட்டி இருப்பீங்கன்னு பார்த்தா இன்னைக்குமா என்ன?
அம்மா, அக்கா எங்கேயோ போறதுக்கு பிளான் போட்டிருக்காமா. அதான் எப்ப இவ ட்ரெஸ் நான் போடுவேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டா. இன்னைக்கு பேரு பெரிய படம் காமிச்சிட்டு இருக்கா. அவ ட்ரெஸ் நான் போட்டுட்டேனா கலத்தனமா, எதுக்கு என் ட்ரெஸ் எடுத்து போட்ட அப்படி இப்படி நிக்காம எங்கேயோ போறா. எங்க என்னன்னு கேளு. நான் மட்டும் 5 நிமிஷம் லேட்டா வந்திருந்தேன், வெளியே ஸ்கூட்டி எடுத்துட்டு ஓடி இருப்பா.
என்னடி எங்க போற? கொஞ்சம் பொறு, சாம்பார் வச்சுட்டேன், இட்லி ஊத்திருக்கேன், இப்ப வெந்துரும். ஆளுக்கு ரெண்டு இட்லியை சாப்பிட்டுட்டு புடவைய மட்டும் மாத்திட்டு வாரேன். என்ன தேரு இப்பதான் வெளியே வந்திருக்கோம். சின்ன தேர் சுத்தி வரட்டுமே, பெரிய தேர் வர்றதுக்குள்ள நம்ம போயிடலாம்.
என்னம்மா இன்னும் இட்லியே அவிக்கலையா? நேரம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துப்பாங்க. சீக்கிரமே போய் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், போட்டோஸ் எல்லாம் எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போடலாம்னு ஆசையா இருந்தேன். இனி இட்லியை வச்சு புடவை கட்டி வரதுக்குள்ள தேர் தெருவுல வந்து நின்னும். போமா.
ஏய் என்னடி உங்க ரெண்டுத்தையும் மாதிரியா நானு? காலை எழுந்துச்சு ஒரு பக்கெட் பாத்திரத்தை கழுவி இருக்கு, ஒரு பக்கெட் துணியை துவைச்சு காய போட்டிருக்கேன். இந்த மத்தியானத்துக்கு உங்க அப்பா கோயில்ல சாப்பிட மாட்டாரு, அவருக்கு எதுவும் பண்ண வேணாம். அவருக்கு ஒரு பொரியலை வச்சு ஒரு குழம்ப வச்சு வச்சாச்சு. சரி காலைக்கு இட்லியும் சாம்பாரும் வைக்கணுமே, இன்னும் சாம்பார் வச்சுட்டேன். இட்லி தானே 5 நிமிஷத்துல வெந்துருமே. உங்களை மாதிரி எந்திரிச்சோம் கிளம்பணுங்கிற மாதிரியே இருக்கு எனக்கு. உங்களால கொஞ்சம் பொறுக்க முடியலன்னா நீங்க போங்க, நான் அப்புறமா வாரேன். என்னம்மா இவ்வளவு லேட் ஆக்குவீங்களா? சரி அப்ப நான் போறேன். பூர்ணிமா வேற அங்க ரெடியா இருப்பா. நான் அப்படியே கோயில் திருவிழா பாத்துட்டு அங்க நிக்கிறேன், நீங்க வாங்க.
ஆமாமா, அப்ப நீ இட்லி சாம்பார்லாம் வைக்கணும். அப்பாவுக்கு வச்சுட்டு நீ பையவே வாமா, நான் அக்கா கூட போறேன்.
என்னடி பரவாயில்லையே, எல்லாம் என்னையா நிக்கிற போல இருக்குது. 10:30 மணி பத்தே ஏழுக்கு கிளம்பிட்டேன். உனக்கு போன் பண்ண சைலண்ட்ல போட்டுக்க. அஷோ கடவுளே, இவ்வளவு யார் இப்ப வர சொன்னா? ஐயோ, இவ்வளவு ஏதாவது சாக்கு சொல்லி தானே கிளம்பலான்னு பார்த்தேன். இந்த அவதாரம் இங்கேயே வந்து தொலைஞ்சிட்டே. இனி என்ன சொல்றதுக்கு மாட்டேன். வா பூர்ணிமா, என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இடிமா இட்லி ஊத்திருக்கேன், ஆளு ரெண்டு சாப்பிட்டுட்டு கோயில் திருவிழா பார்க்க போலாம். என்ன? ஆ சரிங்கம்மா. அதுக்கு என்ன, சூடா மல்லிகைப்பூ இட்லி, கொஞ்சம் ஆனியன் சாம்பார், அப்புறம் சட்னி இருக்கு, அதையும் தான் கொடுங்க. எங்க வீட்டுல உப்புமா இன்னைக்கு பார்த்து எங்க அம்மா கிண்டி இருக்காங்க. எனக்கு உப்புமாவே பிடிக்காதுமா, நல்ல வேலை. சரிங்கம்மா, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, சாப்பிடலாம். என்னடி இப்ப இட்லி சாப்பிடுறது முக்கியமா, வாழ்க்கை முக்கியமா? அம்மா பாருங்களேன் இவளுக்கு, ஆனாலும் உங்கள்ட்ட அவளே வந்து சொல்லுவா அப்படின்னு நினைச்சேன். அவ வாய் திறக்கிற மாதிரி இல்ல. சரி நானே சொல்றேன். அம்மா பூர்ணிமாவை பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்கம்மா. என்னடி உளறுக, என்ன யார் பொண்ணு பார்த்துட்டு போனா? ஏய் பேசாம வாயை மூட்டிடி. நான் கொஞ்ச நேரம் எங்க அம்மாட்ட கொஞ்சம் கதை சொல்லுவேன், எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு சொல்லிக்கிட்டு, அதை விட்டுட்டு வேற ஏதாவது வாய் திறந்த. என்ன பூர்ணிமா இதெல்லாம் நீ முதல்ல சொல்லணும். பொண்ணு பார்த்துட்டு போனாங்களோ, மாப்பிள்ளை எப்படி நல்லா இருக்காரா, என்ன வேலை? நல்லபடியா உனக்கு கல்யாணம் நடக்கட்டுமா. சீக்கிரம் இந்தா ஒண்ணு நிக்குதே, இதுக்கும் சீக்கிரம் கல்யாணம் தான் ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளையா வந்துட்டு இருக்கு, எல்லாம் தட்டி தட்டி விட்டுட்டு இருக்கா. பாரு உன் ஃப்ரெண்டு தானே எவ்வளவு அழகா பொண்ணு பார்க்க சம்மதிச்சு வீட்டுல எல்லாரும் பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னும் அடுத்து நிச்சயம் கல்யாணம்னு வைப்பாங்க. நீ மட்டும் இப்படி முழிச்சுக்கிட்டே நில்லு. பூர்ணிமா இவ உன் கூட சுத்துறா, கொஞ்சம் புத்திமதின்னு சொல்லக்கூடாது.
என்னடி அவளை முறைக்கிற? அந்த பிள்ளைய பத்தியா வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அப்படி நடக்குது. ஒன்ன மாதிரியாடி இவ கூத்துக்குதாம்மா நாங்க ஆடிக்கிட்டு இருக்கோம். இந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன்னா இருக்கிற துட்டை கொடுத்து அனுப்பி வச்சோம். சரி அங்க நல்ல ஒரு வேலையை போய் நல்லபடியா வருவான்னு பார்த்தா சாப்பாடு சரியில்லைன்ட்டு அடுத்த நாளே கிளம்பி இன்டர்வியூ கூட போகாம வந்திருக்கானா பாருமா. சரி அதை விடு. இப்போ ஒரு நல்ல மாப்பிள்ளை சம்பந்தம், டாக்டர் எதுவும் வேண்டான்னு வராக. இவ வேண்டாம், நான் மாப்பிள்ளைய விசாரிக்கணும், நான் மாப்பிள்ளை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், என் குணத்துக்கு செட் ஆகணும், ஆனா பூனை 62ன்னு சொல்லுதா. இவ சொல்லதெல்லாம் இந்த காலத்துல நடக்குமாமா? அதான் என்ன செய்ய என்ன ஏது செய்ய யோசனையாவே இருக்கு.
அம்மா, வெளிநாட்டுக்கு போய் வேலையும் பார்க்கல, இங்க நல்ல நல்ல மாப்பிள்ளைன்னு தட்டி விடுறானா யாரையாவது லவ் பண்ணுவாளா இருக்குமா? பூர்ணிமா அக்கா கிட்ட கேட்டாதான் எல்லா கதையும் தெரிஞ்சிருமே. விசாரிச்சு பாருங்க, எதுவும் ஹிஸ்டரி இருக்கும்.
ஏய் பம்பத்தல ரம்யா, வாயை மூட்டு பேசாம இரு, தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், அட்டி வெளுத்துருவேன். பாருமா, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் தான் போறா, அதுக்கடை என்னெல்லாம் பேசுது பாரு. இதெல்லாம் எங்க போட்டு முன்னேற போகுது. சே, என்னம்மா கல்யாணம் தானே பண்ணணும், பொறுங்க, கூடிய சீக்கிரத்துக்கு கல்யாணத்துக்கு நானே சம்மதிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. சரிம்மா, உங்கள்கிட்ட பேசினா பேசிட்டே இருப்பீங்க நாள் முழுக்க, எனக்கு இன்னும் டென்ஷன் ஆகும். பூர்ணிமாக்கு அந்த மாப்பிள்ளை பையனை ஏதோ விசாரிக்கணுமா என்கிட்ட தான் சொல்லியிருந்தா. அதான் அந்த மாப்பிள்ளை பையனை அப்படியே விசாரிச்சுட்டு வரோம். அதுக்குன்னு கோயில் திருவிழாக்கு போகாம இருக்க மாட்டேன். கோயில் திருவிழாக்கு பார்த்துட்டு அப்படி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போய் மாப்பிள்ளைய விசாரிச்சுட்டு சாயந்தரத்துக்குள்ள வந்துடுவேன். சும்மா போன் போட்டு எங்க இருக்க எங்க இருக்க எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க. போறவளுக்கு வர தெரியும். சரியா? அடியே ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு வரேன்டி, வயிறு கபகபங்குது. வாடி உனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், சரியான திண்ணி பண்றோம் வா.
என்ன கார்த்திக் திடீர்னு காஃபி ஷாப்லாம் கூட்டிட்டு வந்திருக்க? இப்பெல்லாம் நீ கூட்டிட்டு வர ஆளே இல்லையே. என்னடா?
அதை ஏன் கேக்குற? என்ன நான் சொல்றதுக்கு? ஒரு புது பிரச்சனைன்னு நானா உளுந்த மாதிரி ஒரு ஃபீல்.
என்ன பிரச்சனை? அதான் பூமாரியே உன்னை விட்டு விலகி போயிட்டால, அதை விட பெரிய பிரச்சனை வர போகுது. என்னடா சொல்லு எதுவும்.
அதை ஏன் கேக்குற மாப்ள? ஃபிளைட்ல ஒரு பொண்ணை பார்த்தேன். என்னோட பக்கத்து சீட்டு பெல்ட் போட தெரியாம இருக்குதுன்னு ஹெல்ப் பண்ணேன். அந்த பொண்ணு அடுத்தது பார்த்தா என்னோட பக்கத்து பிளாட்டு. அப்போ மீட் பண்ணமா, சாப்பாடு கேட்டுச்சு, சாப்பாடு கொடுத்தேன். அப்புறம் நானும் ஒரு 4-5 இடத்துல அந்த பொண்ணை பாக்குற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. பேர் கேட்டா என்னோட பேர் அவளுக்கு தெரியும், அவளோட பேர் எனக்கு தெரியும். அப்புறம் ரீசெண்டா நம்ம ஹாஸ்பிட்டல் கூட வந்திருந்தா, யாரையோ விசாரிச்சு வந்திருக்கா. பார்த்தா கடைசியில என்னைய தான் விசாரிச்சு வந்திருக்கா. என்ன பண்றதுக்கு போன் நம்பர் கேட்டா எனக்கு கொடுத்தேன். போன் பண்ணி லொட லொடன்னு பேசுறாடா. எனக்கு இருக்கிற டென்ஷன்ல இதெல்லாம் கேட்கற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்ல. அப்புறம் அவளே ஒரு முடிவெடுத்து நேர்ல வாங்க பேசலாம் அப்படின்னா சரி வருவோமேன்னு வந்தேன். என்னை பத்தி நானே பெருமையா சொல்றது நல்லா இருக்காதுல்ல, அதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
என்னடா சொல்லுக, ஒண்ணுமே புரியல. உன்னை பத்தி நான் ஏன் சொல்லணும்? அதான் நீயே இருக்கியே, நீயே பேசிக்கிட வேண்டியதுதானே.
டேய் மாப்பிள, அவளும் ஒரு டாக்டர் கார்த்திக் தான் தேடி வந்திருக்கா. ஆல்ரெடி நம்ம ஹாஸ்பிட்டல் 2 டாக்டர் கார்த்திக்னு, நானும் இன்னொருத்தர் இருக்கார்ல அவரே தெரியும்ல, அவரை போய் பார்த்துட்டு தான் வெக்ஸ் ஆகி வந்திருக்கா. ஆனா என்ன, நான் தான் அவ தேடுற டாக்டர்னு அவளுக்கு அது தெரியாது. ஆனா எனக்கு தெரியும்ல. என்கிட்ட கேட்டா கார்த்திக்னு யாராவது இருக்காங்களான்னு. நான் சரி தெரிஞ்ச பொண்ணா இருக்க திடீர்னு இப்படி கேட்கா ஆமான்னு சொல்ல முடியாதுல, ஆமா எனக்கு தெரியும்னு சும்மா தான் சொன்னேன். அப்போ எனக்கு அவரை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு போனான். அதுக்காக தான்டா நம்பரே கொடுத்தேன்.
ஆமா, எதுக்கு நம்பர் கொடுத்த நீ? உனக்கெல்லாம் யாரையுமே பிடிக்காத, லேடிஸ்டே எவ்வளவு பேச மாட்ட பூமாரியை தவிர. அப்படி இருக்கும்போது எதுக்குடா நம்பர் கொடுத்த? ஏன் அந்த பொண்ணு உன்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிட்டா?
அட்ராக்ஷனும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. இந்த காலத்துல தெரிஞ்சவங்களே நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஈவன் பக்கத்து வீட்டுல கூட ஒரு கார் கேட்டா கார் எங்கேயோ வெளியே போறோம் தாங்கன்னு கேட்டா தர மாட்டாங்க. தந்தாலுமே யோசிச்சு 1000 குத்தங்குறை சொல்லி தான் தருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணை நான் ஒரு 4 டைம்ஸ் பார்த்திருப்பேன். அன்னைக்கு கூட இது கால் டாக்ஸி புக் பண்ணியிருந்தேன்டா, வரல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன்னு பார்த்தா இந்த பொண்ணு வந்துச்சு. அவதான் சொன்னா எங்க வீடு இங்கதான் பக்கத்துல, அப்பாட்ட சொல்லி காரை கொண்டு வர சொல்றேன், ஆனா அப்பாவுக்கு கார் டிரைவ் பண்ண தெரியாது, நீங்க வேணா வீட்டுல போய் கார் எடுத்துட்டு போங்க, அப்புறம் வரும்போது கொடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. இந்த காலத்துல யாருடா இப்படி ஹெல்பிங் மைண்ட் உண்டு, யார் இப்படி தெரியாதவங்களுக்கு பண்ணுவாங்க? அதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. சரி நல்ல பொண்ணு போல அப்படின்னு மனசுல நினைச்சேன். அதான் நம்பர் கேட்ட உடனே கொடுத்துட்டேன்.
டேய், இதெல்லாம் நம்புற மாதிரியாதான் இருக்குது. சரி, உனக்கு ஒரு நல்லது நடந்தா சந்தோஷம் தான் மாப்ள.
டேய் என்னடா நீயுமா? அம்மா தான் ஏதாவது சொன்னா அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா பேசிடுவோமா அப்படின்னு கேட்காங்க. நீயுமா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இப்போதைக்கு எனக்கு யாருமே என் மைண்ட் செட்டிங் இல்ல. ஏன் எப்பேற்பட்ட ரதியே வந்தாலும் போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிடுவேன். எனக்கு நிறைய விஷயத்துல இருந்து வெளியே வர்றது கொஞ்சம் டைம் வேணும்டா. சரி வா, நீ விட்டா ஏதாவது பேசி என்ன குழப்பிடுவ, இருக்கலாம் போய்.
ஏய், அந்த டாக்டர் வருவாரடி. நீ ஒரு 3 டைம்ஸ் 4 டைம்ஸா பாத்திருக்க, உன்னை நம்பி எப்படிடி வருவாரு? வருவாரடி, அவரை பார்த்தாலே தெரியுது நல்ல ஹெல்பிங் மைண்ட். தெரியாதவங்க யாராவது சாப்பாடு கேட்டா யாராவது கொடுப்பாங்களா? நம்ம ஊர்ல கொடுப்பாங்க ஓகே, வெளிநாட்டுல யார் கொடுப்பாங்க? அங்கெல்லாம் சாதம் பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு அவர் சாப்பிடுறத கொடுத்தாரு, அதெல்லாம் பெரிய விஷயம்டி. கண்டிப்பா வருவாரு, நீ வேணா பாரேன். ஏன்டி உன் வீட்டுல எனக்கு மாப்பிள்ளை பாத்திருக்காங்க விசாரிக்க போறேன்னு சொல்ற? உனக்கு மாப்பிள்ளை பாத்திருக்குல்ல, அதை உனதான் விசாரிக்க போறேன்னு சொல்ல வேண்டியதுதானே, சந்தோஷப்படுவாங்கல்ல. ஏன்டி நீ வேற, இப்பவுமே எப்படி சொல்ல முடியும்? நம்ம விசாரிச்சு நமக்கு ஓகேவா இருந்தா மட்டும்தான் வீட்டுல சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி சொன்னோன்னு ஏன் இவளுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு போல, அதான் விசாரிக்கிறா, உடனே ஆளை கூட்டணும் நட்சத்திரத்தை கூட்டணும் அப்படின்னு நிப்பாங்க. எங்க வீட்டு ஆளை பத்தி உனக்கு தெரியாது. பூர்ணிமா, இப்ப கூட எனக்கு கல்யாணம் பண்ணுங்கிற எண்ணம்லாம் இப்போதைக்கு இல்லடி. என்ன ஒண்ணு அப்பாக்காக தான் பாக்குறேன். அப்பா 2 நாளைக்கு முன்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாரு. அம்மா உனக்கு கல்யாணத்தை முடிச்சாதான் அதுக்குள்ள கடத்த 2 வருஷத்தை நான் முடிச்சுக்கிட்டு அடுத்த கடன் வாங்கி தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதனால நல்ல மாப்பிள்ளையா இருந்தா தயவு செஞ்சு கட்டிக்கமா அப்படின்னாரா. எனக்கு கொஞ்சம் ஹார்ட் பிரேக் ஆயிட்டு. சரி அப்பாக்காகவாது நமக்கு இல்லாட்டா என்ன, அப்பா அம்மா பாவம்ல, அவங்க நம்ம கஷ்டப்படுத்த கூடாதுல்ல, அதுக்காக அவங்க சொல்ற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணுவேன்னு இல்ல, எனக்கு பிடிச்சிருந்தாலும் கழுத்தை நீட்டுவேன், இல்லாட்டா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். நேற்று பார்த்தேன்டி, அந்த டாக்டரை பொறுத்தவரை பார்த்தாவே தெரியுது நல்ல மனுஷனா தான் இருக்காரு. கண்டிப்பா நமக்கு சாதகமா இல்ல அவருக்கும் சாதகம் இல்லாம கரெக்டா சொல்லுவாரு.
சிலவங்கள பார்த்தோன்னு நமக்கு மைண்ட்ல ஒரு பிரேக் ஆகும்ல, இவங்க பரவாயில்ல நல்ல டைப்பா இருக்காங்க, நம்ம ஏதாவது ஷேர் பண்ணலாம், சில விஷயங்கள் கேட்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் எனக்கு தோணுச்சு. அதான் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். நேற்று கூட சாயங்காலம் ஃபோன் பண்ணேன். அவர் என்ன டென்ஷனா இருந்தாலும் தெரியல, அந்த அளவு பேசல. அதான் சரி காஃபி ஷாப்ல பார்த்த மாதிரி ஆச்சு. நம்ம போன்ல பேசுறதுக்கும் நேர்ல பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அதான் கண்டிப்பா வருவாடி, நீ வேணா பாரு. ஏய் அங்க பாருடி, வந்துட்டாரு. ஏதோ வரமாட்டாருன்னு இல்ல, அங்க பாரு. ஹாய், நான் கூப்பிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks. ஆமா, இது யாரு கூட கூட்டிட்டு வந்திருக்காரு? ஒருவேளை நம்ம பார்த்திருக்க மாப்பிள்ளை இவரா இருப்பாரா? நேர்லயே கூட்டிட்டு வந்து பேசலாம்னு கூட்டிட்டு வந்திருக்காரா என்னமோ. இருக்கலாம். சரி என்னன்னு கேட்கலாம். மேடம், நீங்க ஆர்டர் கொடுத்த coffee French fries. French fries மட்டும் தானா? இந்த பீஸா பர்கர் அதெல்லாம் இல்லையா? அதெல்லாம் இருந்தா கூட கொண்டு வாங்க. பாஸ்தா இருந்தா கூட ஓகே. ஓகே மேடம், ஒரு 5 மினிட்ஸ்ல கொண்டு வரேன்.
சரியான திண்ணி பண்டாரங்களா இருக்கும் போல, பார்த்தாலே தெரியுது. தின்னு தின்னு பன்னு சைஸ் இருக்குதுங்க.
என்னங்க, ஏதாவது ஃபங்க்ஷன் போயிட்டு அப்படி வந்துட்டீங்களா?
ஆமா, ஊர்ல கோயில் திருவிழா. அதான் கோயில் திருவிழா முடிச்சுட்டு அப்படியே உங்களை மீட் பண்ணிட்டு போலாமேன்னு வந்தோம். அப்புறம் டாக்டர், தலைவலிலாம் இப்ப சரியாயிடுச்சா? பேசலாம்ல?
ஆ ஆமாங்க. பரவாயில்ல, சொல்லுங்க.
நான் எங்க சொல்றது, நீங்க தான் சொல்லணும். அந்த கார்த்திக், அந்த டாக்டர் பத்தி விசாரிச்சீங்களா? அவருக்கு எத்தனை ஏஜ் இருக்கும்? எப்படி இருப்பாரு? ஆள் நல்லா இருப்பாரா? அப்புறம் சர்வீஸ் பத்தி சொல்லிட்டீங்க, வேற கொஞ்சம் டீடைல்ஸ் எதிர்பார்க்கீங்க. லைஃப் விஷயம்.
என்ன லைஃப் விஷயமா? சேம் திங்கிங். I think இந்த பொண்ணு இவனை விரும்புதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு அந்த டாக்டர் தெரிஞ்சதை விட இது என்னோட ஃப்ரெண்டு தான். இவருக்கு ரொம்பவே தெரியும். டேய் சொல்லுடா.
எதை பத்திடா?
ஷோ, கார்த்திக் டாக்டர் பத்தி டீட்டெயில்ஸ் கேக்குறாங்கல்ல, ஏதோ லைஃப் சம்பந்தமா விஷயமா பேசணும்னு சொல்றாங்களா, அவரை பத்தி நாலு விஷயம் சொல்லுடா.
ஓகே ஓகே. இங்க பாருங்க, அந்த டாக்டர் அழகா இருப்பாரு. அழகுன்னா அழகு அப்படி இருப்பாரு. அந்த டாக்டருக்கு எத்தனையோ ப்ரொபோசல் வந்திருக்கு. ஆனா அவர் எதையுமே அக்செப்ட் பண்ணல. ஒரே ஒரு பொண்ணு.
ஒரே ஒரு பொண்ணு?
இல்லங்க, ஒரு பொண்ணை கூட அவரு யார்கிட்ட பார்த்தது இல்லைன்னு சொல்றேன். ஆளு செம்ம handsome. I think 27 age ஆகுது. அப்புறம் அவரு கூட பிறந்தவங்க யாரும் இல்ல, அவங்க அம்மா மட்டும்தான். அப்புறம் நல்ல டாக்டர், ஃப்ரீயா கூட ஒரு ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணிருக்காரு. நல்ல ஒரு என்ன சொல்றதுக்கு ஹெல்பிங் மைண்ட் உள்ளவரு. எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஆமா, எதுக்கு நீங்க அவரெல்லாம் கேக்குறீங்க?
இன்னும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கும். அவருக்கு இந்த சொத்து பத்து அப்புறம் வேற என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏய் வாய மூடி, சொத்து பத்தெல்லாம் இப்ப எவன் கேட்டான்? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லைங்க. அவரோட கேரக்டர் வைஸ் தான் கேட்டேன். மத்தபடி சொத்து சுகம்லாம் நம்ம சம்பாதிக்கிறது.
கரெக்டா சொன்னீங்க. இந்த காலத்துல எங்க சொத்து சுகம் பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தா கல்யாணமே பண்றாங்க. பரவாயில்ல, அதுல நீங்க அந்த விஷயத்துல வேற சொல்றதுக்கு என்னங்க, பையன் ஸ்மார்ட், நம்பி கல்யாணம் பண்ணலாம். ஏன் உங்களுக்கு எதுவும் அலைன்ஸ் வந்ததா?
அப்படிலாம் இல்லைங்க.
எப்படி நான் சொல்றதுக்கு? ஏய், உன் வெக்கத்துல நிப்பாட்டடி, நான் சொல்றேன். சார், அவளுக்கு வீட்டுல ரைன்ஸ் பாத்திருக்காங்க. அது அந்த டாக்டர் கார்த்திகேயன். அவர் எப்படி இருப்பாரு என்னன்னு தெரியாதுல்ல, அதான் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து விசாரிக்க வந்தோம். நாங்க விசாரிச்சது ஒரு டாக்டர். அவரை பார்த்தோன்னே ஆல்ரெடி வெக்ஸ் ஆயிட்டா. அதான் சரி கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன்னா இவர் வந்தாரு. அவங்க வீட்டுல அந்த மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு போல. இவளுக்கு இப்போதே கல்யாணம் பண்ண ஐடியாவே இல்ல. ஓகே, நல்ல பையனா இருந்தா பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சா. ஓகே, நீங்க இவ்வளவு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க, இது வரைக்கும் சந்தோஷம் தான். போதும் நடி. போதும்டி.
டேய், கடைசியில நான் சொன்னதான் நடக்கும் போல இருக்கு.